சென்னையின் பல்வேறு பகுதிகளில் சூழ்ந்த மழைநீர் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்த தகவல்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார், சென்னையில் பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் நிரம்பி பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க முத்துக்குமார்.
வணக்கம். நீங்கள் குறிப்பிட்டது போலயே சென்னையில் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் என்பது வெள்ளம் போல் காட்சியளிக்கிறது. இதனால் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி, வாகன ஓட்டிகளும் சரி கடும் சிரமத்திற்கு ஆளாயிருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக தான் தற்போது நம்ம இருக்கக்கூடிய பகுதியானது சென்னையோடு இருக்கக்கூடிய முக்கிய பகுதியாக பார்க்கப்படக்கூடிய கோயம்பேடு மார்க்கெட்டில் நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே எந்த அளவுக்கு தண்ணி என்பது அதிக அளவு தேங்கி இருக்கு என்பதை நம்மளால பார்க்க முடிகிறது. ஒளிப்பதிவாளர் பத்மநாபன் நம்மளுக்கு நேரலையாகவே காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது வங்கக்கடலில் உருவாக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தொடர்ந்து அதாவது சென்னைக்கு ஏற்கனவே கனமழைக்கான எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து நேற்று இரவு முதலிருந்தே சென்னையை பொறுத்த வரைக்குமே கனமழை என்பது ஆரம்பித்தது. அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக பெய்த மழையின் காரணமாக சென்னையை பொறுத்த வரைக்குமே நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், வள்ளுவர் கோட்டம், திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம், அதே போல கோயம்பேடு உள்ளிட்ட பகுதிகளில் அதிக அளவு மழை பெய்தது. குறிப்பாக வடசென்னை பகுதியில் அதிக அளவு மழை என்பது பெய்து. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் கொளத்தூர், பெரம்பூர், தண்டையார்பேட்டை உள்ளிட்ட வடசென்னை பகுதியில் அதிக அளவு தண்ணீர் என்பது அதிகமாக தேங்கியிருக்கு. அதிக அளவு பெய்த மழையின் காரணமாக தண்ணீர் என்பது அதிகமாக தேங்கியிருக்கிறது. தற்போது நம்ம இருக்கக்கூடிய பகுதியானது கோயம்பேடு பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு வந்து மழைநீர் என்பது வெள்ளம் போல் சூழ்ந்திருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகளும் சரி, பொதுமக்களும் சரி எந்த அளவுக்கு சிரமத்திற்கு ஆளாகி சென்று கொண்டிருக்காங்க பார்க்க முடிகிறது. குறிப்பாக கோயம்பேடு சந்தையில் இருந்து தான் அண்டை மாவட்டங்களாக இருக்கக்கூடிய திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்திற்கு காய்கறிகள் விநியோகம் செய்யப்படும். அதே போல வெளி மாநிலங்களாக பார்க்கப்படுகிற ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களிலிருந்தான் காய்கறிகள் என்பது வரத்து இருக்கும். இந்த நிலையில தற்பொழுது பெய்து வரக்கூடிய அந்த தொடர்ந்து பெய்து மழையின் காரணமாக தொடர்ந்து வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாயிருக்காங்க. கோயம்பேடு மார்க்கெட்டில் அதிக அளவு தண்ணி தேங்கி இருக்குது. அது மட்டுமல்லாமல் அந்த வாகன ஓட்டிகள், அதாவது தட்டுரிச்சா வச்சு அந்த காய்கறி ஏற்றி வரக்கூடிய வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாயிருக்காங்க. தற்போது ஒரு நம்மிடம் இருக்க அவரோட ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். ப்ரோ வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா வந்து இப்ப ஒரு நாள் நேற்று இரவு தான் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இப்பயே அந்த அளவுக்கு தண்ணி தேங்கி இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த இங்கதான் ஒரு மிகப்பெரிய பொழப்பா இருக்கு. எந்த அளவுக்கு வந்து கஷ்டமா இருக்கு?
என்ன கஷ்டமாகுதுன்னா, மழை பெஞ்சாலே ஒரு நாளைக்கு ஃபுல்லாவே தண்ணி, எவ்வளோ தண்ணி இருக்குது நீங்களே பார்க்குறீங்க. அத்தனைக்கும் கஸ்டமர் யாரும் வரமாட்றாங்க. வியாபாரிங்களுக்கு யாருக்குமே இதுவாக மாட்டுது. ரொம்ப கஷ்டமா இருக்குது. இந்த குப்பைங்க இதுங்கெல்லாம் வந்து இந்த மெட்ரோக்கு இந்த காவா கட்டுறாங்களே அதில் போய் அச்சிக்குது, தண்ணி போக மாட்டுது. இதெல்லாம் ஃபுல்லாக வந்து நம்ம நின்று பேசுகிறோம்னா ஃபுல்லாக காவா தண்ணி தான். அத்தனைக்கும் மழை தண்ணி இல்லை. மழை தண்ணி போகிற இடத்துலலாம் நமக்கு நடக்கிற பாதியில் வந்து ஃபுல்லாக காவா தண்ணியாக தான் இருக்குது. அத்தனைக்கும் குப்பை சுத்தம் பண்ண மாட்டுறாங்க. எதுவும் சொல்கிற மாதிரி இல்லைங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் பொழப்புலாம் ரொம்ப மழை வந்தாலே எங்கள் பொழப்புலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராலையும் எங்ககிட்ட சொல்ல முடியல, அந்த கஷ்டம் இருக்குது. இன்னைக்கு சாப்பாட்டுக்கு ஓட்டணுமா இல்லையான்னு எங்களுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குதுங்க.
ஏன்னா மார்க்கெட்டுக்கு வரும்போது நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்ல, வெளி மாநிலங்கள்ல இருந்தா வாகனங்கள்லாம் வருது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள்லாம் வருது. அப்படின்றப்போ இவ்வளவு தண்ணி தேங்கி இருக்கும்போது எந்த அளவுக்கு வாகன ஓட்டிகள்லாம் சிரமத்திற்கு ஆளாகி நீங்க பாக்குறீங்க?
ஆமாம், அதுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்னா ரொம்ப கஷ்டமா இருக்குது. வண்டிங்க வர முடிய மாட்டேது. ஏன்னா இந்த காவா தண்ணிங்க ஒழுங்கா போனாதான் நம்மளால வண்டிங்க வரும், ஏதோ கஸ்டமர் வருவாங்க, ஒரு அளவுக்கு வாங்கிட்டு போவாங்க. அதுவே இல்லைன்னா எவ்வளோ தண்ணி இருந்துச்சுன்னா கஸ்டமர் யார் வருவாங்க, இது பண்ணுவாங்க. அதனாலே பொழப்பு ரொம்ப கொஞ்சம் கெட்டு போகுதுங்க.
நிச்சயமாக இது போல இந்த சிறு வியாபாரிகளும் சரி, அது மட்டுமல்லாமல் இந்த மாதிரி தட்டுச்சாலை அந்த காய்கறி ஏற்றி செல்லக்கூடிய அந்த தட்டுச்சா வாகன ஓட்டிகளும் சரி, வெளி மாவட்டங்கள் வெளி மாநிலங்கள் வரக்கூடிய அந்த வாகன ஓட்டிகளும் சரி கடும் சிரமத்திற்கு ஆளாயிருங்க. அவங்களுடைய அதாவது குற்றச்சாட்டு கேட்டால், ஒரு நாள் பெய்த மழைக்கே இந்த அளவுக்கு தண்ணி தேங்கி இருக்கும் போது இன்னும் அடுத்தடுத்த நாட்கள்லாம் மழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் என்பது தெரிவித்திருக்கிறது. அதே போல சென்னையை பொறுத்த வரைக்குமே அடுத்த 3 மணி நேரத்திற்கு சென்னை மட்டுமல்லாமல் 33 மாவட்டத்திற்கு மழைக்கான வாய்ப்புகளும் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுதே இந்த அளவுக்கு இந்த கோயம்பேடு மார்க்கெட் என்பது தத்தளிக்கக்கூடிய சூழல் இருப்பதால் இன்னும் வரக்கூடிய நேரங்களில் எந்த அளவுக்கு மழைநீர் என்பது அதிக அளவுக்கு தேங்கும், வரக்கூடிய வியாபாரிகளும் சரி, வரக்கூடிய அந்த வாடிக்கையாளர்களும் சரி எந்த அளவுக்கு சிரமப்பட்டு அந்த காய்கறிகளை வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இதனால் ஒரு பக்கம் காய்கறிகளோட விலை என்பது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் வியாபாரிகள் மத்தியில் தெரிவிக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலை தொடர்ந்து இவர்கள் ஒவ்வொரு மழைக்குமே இது போன்றுதான் சிரமப்பட்டு செல்வதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள்.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி முத்துக்குமார்.